தஞ்சையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்பொழுது வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கிறார். தஞ்சையில் திமுக வேட்பாளர் முரசொலியை ஆதரித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாக்கு சேகரித்து வருகிறார். தஞ்சை சத்யா விளையாட்டு மைதானத்தில் நடந்து சென்று பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்து வருகிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். தஞ்சையில் திமுக வேட்பாளர் முரசொலியை ஆதரித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்பொழுது வாக்கு சேகரித்து வருகிறார். நேற்று திருச்சி சிறுகனூரில் பொதுக்கூட்டத்தை நடத்தி முடித்த பிறகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது இரண்டாவது நாளாக தஞ்சை நாகையில் திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து இன்று பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். தற்பொழுது தஞ்சையில் திமுக வேட்பாளர் முரசொலியை ஆதரித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கிறார். தஞ்சை சத்யா விளையாட்டு மைதானத்தில் நடந்து சென்று பொதுமக்களிடம் தற்பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாக்கு சேகரித்து வருகிறார். இன்று தஞ்சை நாகையில் திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். தஞ்சையில் திமுக வேட்பாளர் முரசொலியை ஆதரித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்பொழுது வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கிறார். தஞ்சை சத்யா விளையாட்டு மைதானத்தில் நடந்து சென்று பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் அவர் ஈடுபட்டிருக்கிறார். தஞ்சையில் திமுக வேட்பாளர் முரசொலியை ஆதரித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்பொழுது வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கிறார். தஞ்சை சத்யா விளையாட்டு மைதானத்தில் நடந்து சென்று பொதுமக்களிடம் தற்பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கிறார். இன்று தஞ்சை நாகையில் திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ள நிலையில் தற்பொழுது தஞ்சை மைதானத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நடந்து சென்று பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கிறார். தஞ்சை சத்யா விளையாட்டு மைதானத்தில் நடந்து சென்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கிறார். அங்கிருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களையும் தற்பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சந்தித்து பேசி வருகிறார். தஞ்சையில் திமுக வேட்பாளர் முரசொலியை ஆதரித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கிறார். மைதானத்தில் உள்ள பொதுமக்கள் தற்பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்கிறார்கள். தஞ்சை நாகையில் திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ள நிலையில் தஞ்சை சத்யா மைதானத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்பொழுது நடந்து சென்று பொதுமக்களிடையே வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கிறார். அங்கு விளையாடக்கூடிய மாணவர்களிடம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்துரையாடி வருகிறார். அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் செல்ஃபி எடுத்து மகிழ்கின்றனர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் தற்பொழுது அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடன் இருக்கிறார்கள், முரசொலியும் உடன் இருக்கிறார்கள். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் அன்பு. அன்பு, விவரங்கள் என்ன?
முக்கியமாக நாடாளுமன்ற தேர்தலுக்கான பரப்புரையை முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் தொடங்கியிருக்கிறார். நேற்று மிகப்பெரிய அளவிலான ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி வேட்பாளர்கள் அறிமுகம் என்பது தொடங்கியிருக்கிறது. இந்த நிலையில் வழக்கமாக பிரச்சாரத்தின் பொழுது இரவு தங்கியிருந்தாலும் அதிகாலை எழுந்து மக்களிடம் வேட்பாளர்கள் மூலமாக வாக்கு சேகரிக்கக்கூடியவற்றை மேற்கொள்வார். இந்த நிலையில் தான் இன்று தஞ்சாவூரில் திமுகவினுடைய வேட்பாளர் முரசொலி ஆதரித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது தஞ்சை சத்யா விளையாட்டு மைதானத்தில் நடந்து பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்து வருகிறார். அவருடன் மாணவர்களுடன் கலந்துரையாடுவதோடு மட்டுமல்லாமல் அங்கு வரக்கூடியவர்கள் முதலமைச்சரை கண்டு புகைப்படங்களும் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக பல்வேறு இடங்களுக்கு செல்லும் போது காலையிலிருந்து நடைபயிற்சி மேற்கொள்வது வழக்கம். அவ்வாறு செல்லக்கூடிய நிலையிலேயே பொதுமக்கள் ஆர்வமாக வந்து அவருடன் புகைப்படம் எடுத்துக் கொள்வார்கள். இந்த நிலையில் தேர்தல் பிரச்சாரமும் தீவிரமாக இருக்கக்கூடிய நிலையில் அதிகாலையிலே வேட்பாளர்களோடு பொதுமக்களிடம் தற்போது முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கிறார். தஞ்சை நாகையில் திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து இன்று பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய நிலையில்தான் தற்போது அந்த விளையாட்டு மைதானத்தில் மாணவர்களுடன் இணைந்து விளையாடக்கூடிய காட்சிகளையும் நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பொதுமக்களும் தங்களுடைய சில கோரிக்கைகளையும் தெரிவிக்கிறார்கள். அதே போன்று பலரும் புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். பொதுக்கூட்டம் மற்றும் பிரச்சாரத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தீவிரமாக மேற்கொண்டு வருவதை பார்க்க முடிகிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கான அடுத்தடுத்த நிகழ்வுகளாக தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திருச்சியில் பரப்புரையை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் இன்று அதிகாலையே தஞ்சாவூர் வேட்பாளர், குறிப்பாக தஞ்சாவூர் வேட்பாளர் முரசொலியை ஆதரித்து பொதுமக்களிடம் வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கிறார்.
அன்புச்செல்வன், உங்களுடைய தற்போதைய விவரங்களுக்கு நன்றி. தஞ்சையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்பொழுது வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கிறார். தஞ்சை சத்யா விளையாட்டு மைதானத்தில் பொதுமக்களிடம் தற்பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கிறார். இன்று தஞ்சை நாகையில் திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ள நிலையில் தற்பொழுது மைதானத்தில் பொதுமக்களிடையே அவர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்கிறார்.
போதும்னா விட்டுடணும். அண்ணா கொஞ்சம் போனா, கொஞ்சம் கொஞ்சம் போனா, கொஞ்சம் போனா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.